யாழ்ப்பாணம் மட்டுவில் தெற்கு வளர்மதி வீதியை பிறப்பிடமாகவும் சுவிஸ் லூசோனை வதிவிடமாகவும் கொண்டிருந்த அன்னக்கண்டு கந்தசாமி அவர்கள் இருபது ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு திங்கட்கிழமை அன்று இறைவனடி சேர்ந்தார். அன்னார் காலம் சென்றவர்களான பொன்னன் செல்லம்மா தம்பதிகளின் அன்பு மகளும், காலம் சென்றவர்களான மாசிலாமணி வள்ளிப்பிள்ளை தம்பதிகளின் அன்பு மருமகளும், மாசிலாமணி கந்தசாமி அவர்களின் அன்பு மனைவியும், ராகுலன், யசிந்தன், அபீனா ஆகியோரின் பாசமிகு தாயாரும், இதயரூபி, விஜயேந்திரி, மணிவண்ணன் ஆகியோரின் பாசமிகு மாமியாரும், யவிசா, வியாசன், யஸ்வி ஆகியோரின் பாசமிகு பேத்தியும், துரைசிங்கம், குணசேகரம், மதிவதனா, காலம் சென்றவர்களான கந்தசாமி, ரவீந்திரன் ஆகியோரின் அன்பு சகோதரியும், சந்திரகாந்தா, புவனேஸ்வரி, மல்லிகாதேவி, மகேந்திர ராஜா, காலம் சென்றவர்களான சிவகுரு, சுப்பையா, அண்ணாச்சாமி ஆகியோரின் பாசமிகு மைத்துனியும், நாகம்மா, கனகலிங்கம், காலம் சென்றவர்களான பொன்னன், நல்லம்மா, வல்லிபுரம், யோகம் ஆகியோரின் அருமை பராமகளும் ஆவார். அன்னாரது முழுமையான விவரங்களை அறிந்து கொள்வதற்கும் தொடர்பு கொள்வதற்கும் கீழேயுள்ள சப்ஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.